Hello friends, welcome to Diyazhi Aari work. இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் தான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு துணியும் இன்னொரு துணியும் இணைக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி ஸ்டிச் பண்ணணும், எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இது எதுக்காக அப்படின்னா, மொத்தத்தில் உங்களுக்கு இந்த கிளாஸில் ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் இருக்கும். அதாவது இப்போ ஸ்லீவ் நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம துண்டு போடணும். துண்டு பத்தலை அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா துண்டு போடுவோம். அது போல் துண்டு போடுறது எப்படி, அதாவது ஒரு துணி வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கணும், ஆனால் அது பீஸ் பீஸாக இருக்குன்னா அது எப்படி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வர்றது அப்படிங்கிற கிளாஸ் படிக்க போகிறோம். அதுலேயும் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று படிக்க போகிறோம், சரிங்களா? இப்போது நான் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ இப்போ இந்த கிளாத்தில் தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா நம்ம துண்டு போடுறது எப்படி அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதாவது இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்லீவுக்கு எப்படி நம்ம அட்டாச் பண்ணணும், ஸ்லீவுக்கு வந்து துணி பத்தலைன்னா நம்ம எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கான கிளாஸ் தான் இது. ஸோ நான் இப்போ துணியை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இது போல் நீங்களும் துணியை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. துணியை ரெண்டாக கட் பண்ணிட்ட பிறகு அதை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த துணி ரெண்டும் ஒரே சைடு, அதாவது நமக்கு நல்ல பக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது ரெண்டுமே நம்ம ரைட்டுன்னு போட்டுக்கலாம். ஸோ இதுவும் ரைட், இதுவும் ரைட், சரிங்களா? இப்போ நமக்கு ஸ்டிச் வந்து இப்படி தான் வரணும். தச்சு வந்தால் நமக்கு இப்படி தான் இருக்கணும், சரிங்களா? அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, துணி இது போல் மார்க் பண்ணிட்டீங்களா? ஸோ மார்க் பண்ணிட்ட பிறகு எப்படி தைக்கணும் அப்படின்னா, இந்த துணியை எடுத்து அப்படியே மேலே வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்படி பண்ணாமல் இந்த துணியை அப்படியே எடுத்து இந்த உள் பக்கம் உள் பக்கம், அதாவது இந்த ரைட் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ரைட் ரெண்டுமே ஒட்டி இருக்கணும். ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டு 1/2 இன்ச்சுக்கு நம்மளோட ஸ்டிச்சஸ் இருக்கணும், சரிங்களா? ஸோ இந்த 1/2 இன்ச் எப்படி அளக்கிறது அப்படின்னா, நான் உங்களுக்கு டேப் வச்சு அளந்தே காட்டிடுறேன். ஸோ இது போல் டேப் எடுத்துட்டு 1/2 இன்ச்சுக்கு வச்சுட்டு இந்த பிசுறு பகுதி சைடில் நம்ம அளந்து 3 பக்கமும் அளந்துக்கோங்க. அளந்துட்டு மேலே சென்டரில் லாஸ்டில் அளந்துட்டு நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போடலாம். உங்களுக்கு அப்படியே வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோடு கிழிச்சிக்கலாம், சரிங்களா? கோடு கிழிச்சிட்டு அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரஃப்பாக கோடு போட்டேன் இல்லையா? ஸோ இப்போ இது போல் நீங்கள் நல்லா டார்க்காக கோடு போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஆரம்பத்துலேயும் முடிவுலையும் நீங்கள் வந்து ரஃப் அடிச்சுக்கோங்க. ஸோ இது போல் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இந்த பேஜ் அப்படியே திருப்பிடுறோம். திருப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரைட் சைடு ரைட் சைடு வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோதான். இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ இது இப்படி தூக்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இது வந்து நமக்கு நல்லா படிமானமாக இருக்கணும் அப்படின்னா, இது இருக்கு இல்லையா, இந்த பேக் சைடில் இருக்கிற துணியை வந்து ஏதாவது ஒரு சைடில் திருப்பிக்கணும். ஏதாவது ஒரு சைடு அப்படின்னா இப்போ நான் வந்து என்னோட ரைட் சைடு திருப்பி இருக்கிறேன். நீங்கள் வந்து லெஃப்ட் சைடும் திருப்பிக்கலாம். அது வந்து நம்மளோட இஷ்டம்தான். ஸோ நம்மளுடைய அந்த வெரைட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம துணியை எந்த பக்கம் திருப்ப போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம எந்த பக்கம் திருப்பி இருக்கோமோ அந்த இடத்துல தான் நம்மளோட ஸ்டிச்சஸ் இருக்கணும், சரிங்களா?
இப்போ நான் ரைட் சைடு இருந்து துணியை திருப்பி இருக்கிறேன், அதனால் ரைட் சைடே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அந்த துணி வந்து நமக்கு படிமானமாக நிற்கும். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரஃப் அடிச்சுட்டு அந்த துணியோடைய ஓரத்துலேயே ஸ்டிச் பண்ணணும், சரிங்களா? இப்போது த்ரெட்டை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு துணி வந்து அப்படியே நீட்டாக தான் இருக்கும். அதாவது எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நமக்கு நீட்டாக ஒரு படிமானமாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து படிமான தையல் அப்படின்னு சொல்லுவாங்க, அமுக்கு தையல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போது நான் இன்னொரு துணி எடுக்கலை, இதே துணியில் மெத்தட் 2 சொல்லித்தர போகிறேன். அதாவது இது அமுக்கு தையலில் ரெண்டாவது வெரைட்டி, சரிங்களா? அதாவது படிமான தையல் இருக்குல்ல, இந்த படிமான தையலில் இன்னொரு வெரைட்டி. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ராங் ராங்னு சொல்லி ரெண்டு துணியுமே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு துணி கூட ஒரு துணி ஒட்டின மாதிரி வச்சுட்டு 1/2 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த துணியை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? இப்போ திரும்ப நம்ம வந்து ஃபஸ்ட்டு தையல், அதாவது நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அந்த படிமான தையல் தான் திரும்ப போட போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் திருப்பும்போது ரைட் சைடு திருப்பியிருந்தேன். இந்த வாட்டி லெஃப்ட் சைடு திருப்பி லெஃப்ட் சைடில் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் 2 டைம் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், சரிங்களா? இப்போது நம்ம இந்த பக்கத்தில் ரைட் சைடு திருப்பியிருக்கோம். இப்போ இந்த வந்து நம்ம லெஃப்ட் சைடு திருப்பி ஸ்டிச் பண்ணலாம், சரிங்களா? நம்ம எந்த பக்கம் அந்த உள் துணியை திருப்புறோமோ அந்த பக்கம் தான் நம்மளோட ஸ்டிச்சஸ் வரணும். இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். திரும்பவும் நான் சொல்கிறேன், இது வந்து டைப் 1, நம்ம இப்போ படிக்கிறது வந்து டைப் 2, சரிங்களா? ஸோ ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. நம்ம நார்மலாக பண்ண மாதிரியே பண்ணிவிட்டு துணியை வந்து அப்படியே உள்ளே திருப்பிடுறோம், சரிங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படியே விட்டுட்டோம். ஆனால் இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா படிமான தையல் போட்டுட்டு அந்த துணியை வந்து அப்படியே உள்ளே திருப்பிடுறோம், சரிங்களா? உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப ரஃப்பாக நான் ஒரு வாட்டி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி காட்டிடுறேன், சரிங்களா? இப்போ துணியை நான் மேலே மேலே வச்சு 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ இந்த துணியை அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த தையல் வந்து ஓரமாக போடுறோம், சரிங்களா? தையல் ஓரமாக போட்டுட்டு அந்த த்ரெட்டை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த துணியை பிடிச்சி அப்படியே உள்ளே திருப்பிக்கிறோம், சரிங்களா? அப்போ நமக்கு ஈஸியாக மடிஞ்சிரும். இது போல் மடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். தெரியுதா உங்களுக்கு? அந்த ஸ்டிச் வந்து உள்ளே மறைஞ்சிரும். இப்போ இதுக்கு ஓரமாகவே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம போடக்கூடிய ஸ்டிச் வந்து ஓரமாக தான் இருக்கணும், சரிங்களா? அதை பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் துணி வந்து நமக்கு உள்ளே போயிடுச்சு. இப்போது இந்த ரெண்டு வெரைட்டியும் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வெரைட்டியை வச்சு நம்மளுடைய ஸ்லீவுக்கு அது போல் நம்மளோட நெக்குக்கு கூட நம்ம திருப்பிக்கலாம், சரிங்களா? இது வந்து நம்ம ஸ்லீவுக்கு அப்படிங்கிறத விட நம்ம எல்லாத்துக்குமே கிராஸ் பீஸ் கொடுக்குறோம், அது போல் எல்லாத்துக்குமே பேஸ் வந்து இதுதான், சரிங்களா? ஒரு துணியை எப்படி இணைக்கிறோம், ஒரு துணியை எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டிச்சஸோட வெரைட்டிஸ் தான் இந்த கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.